கங்குவா இந்த படம் முழுக்க முழுக்க நஷ்டத்தை சந்திச்சுன்னா அது காரணமே டைரக்டர் சிவா தான். நஷ்டம்னாலும் தயாரிப்பாளர் தான், லாபம்னாலும் தயாரிப்பாளர் தான். அதை எப்படி சூர்யா ஃபேமிலி அதுக்கு பொறுப்பேற்றுக்கும்? எந்த சூழ்நிலையிலும் சிவகுமார் ஃபேமிலியோ சூர்யாவோ கார்த்தியோ அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது. ஆனால் ரெண்டாவது பாகம் கார்த்தி சூர்யா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. பத்து நாள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க கார்த்திகை வச்சு. அது அரை நாள் ஷூட்டிங் கூட வரல. அதாவது சூர்யாவுக்கு ஒரு மற்ற நடிகர்கள் அஜித், கமல், விஜய் மாதிரி தேட்டருக்கு ஆட்கள் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல். ஆனால் ஒரே சத்தம், காட்டு கத்தலாக இருந்துச்சு. எதுக்கு அந்த சத்தம்னே தெரியல. அதுக்கு நான்லாம் அந்த படத்தை த்ரீ டியில் தான் பார்த்தேன். பத்து நிமிஷம் ஒரே கசம்சாவாக இருந்துச்சு. அதாவது கண்ணாடி போட்டும் கிளியராக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ சத்தம் போட்டோம். இங்கே பாகுபலி, ஆர்ஆர்ஆர் படங்களை பார்க்கும்போது பேட்டர்ன் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி திரைக்கதையில் ஒரு விறுவிறுப்பு, பரபரப்பு, ஒரு திடீர் திருப்பங்கள்லாம் இல்லை. இருக்கும். அதாவது என்னென்னா பாயாசமும் சாம்பாரும் கலந்து ஏற்படுது அந்த மாதிரி ஆகி. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
சார், நேற்று அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆன கங்குவா படம் நிறையா விமர்சனங்கள், அப்படி ஓடும் இப்படி ஓடும், இரண்டாயிரம் கோடியே தொடும் ஆயிரம் கோடியே தொடுன்ற மாதிரிலாம் நிறையா பேசினாங்க. ஸோ படம் எப்படி இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு சார் இப்போ?
இந்த படத்துடைய திரைக்கதை, கதை எதுவும் சரியாக இல்லை. அதாவது திரைக்கதை அமைச்சது தான் ரொம்ப தப்பு. இந்த படம் முழுக்க முழுக்க நஷ்டத்தை ச சந்திச்சுன்னா அது காரணமே டைரக்டர் சிவா தான்.
சார் அதே மாதிரி இப்போ ஞானவேல் ராஜா தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு இது எந்த அளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
இல்லை, விமர்சகர்கள் நான்லாம் அந்த படத்தை த்ரீ டியில் தான் பார்த்தேன், ஃபோரம் மாலில் தான் பார்த்தேன், பேலஸோவில் பார்த்தேன். அப்போ முதல்ல பத்து நிமிஷம் அந்த ப்ரொஜெக்டர் சரியாக வேலை செய்யலையா, இல்லை சரியாக ஃபிட்டாகலையான்னு தெரில. பத்து நிமிஷம் ஒரே கசம்சாவாக இருந்துச்சு. அதாவது கண்ணாடி போட்டும் கிளியராக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ சத்தம் போட்டோம். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் அந்த முதல்ல உள்ள படத்தை ரிப்பீட் போடவே இல்லையே, விட்டதுலேருந்து ஆரம்பித்தாங்க. படம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஒரே சத்தம், காட்டு கத்தலாக இருந்துச்சு. எதுக்கு அந்த சத்தம்னே தெரியல. அதுக்கப்புறம் இந்த விமர்சகர்களுடைய இந்த கருத்தை ஏற்றுக்கிட்ட ஞானவேல் ராஜா அந்த ஒவ்வொரு தேட்டரு ஒவ்வொரு தேட்டருக்கும் ஃபோன் பண்ணி ப்ரொஜெக்டரில் அந்த சத்தத்தை வால்யூமாக ரெண்டு புள்ளி குறைச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் சரியாயிட்டு அப்படின்னு சொன்னார் தயாரிப்பாளர் K K Gnanavel Raja, Studio Green நிறுவன அதிபர்.
சார்? அதாவது ஞானவேல் ராஜா ஆரம்பத்துலேருந்தே இந்த சூர்யா ஃபேமிலியோட வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள் தானே சார்?
ஆமாம், அவர் நெருங்கிய உறவினர். அதாவது சூர்யா கார்த்தியுடைய படங்கள் அதிகமாக தயாரித்தவர் ஞானவேல் ராஜா. அவங்களோட நெருக்கமானவரும் ஞானவேல் ராஜா தான். ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியல் பெர்சன். அதாவது டைரக்டர் அமீர் கார்த்தியை வச்சு பருத்தி வீரன் படம் எடுக்கும்போது ஞானவேல் ராஜா தான் ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருந்தார். இடையில நான் படத்தை தயாரிக்க மாட்டேன்னு ஓடிப்பிட்டார். அதுக்கப்புறம் அமீர் தான் அந்த படத்தை முடித்தார். ஆனால் படம் முடியும் போது படம் என்னுடைய படம் ஒன்று வந்துக்கிட்டார். அதனால் இன்னும் சில கோடிகள் அமீருக்கு பாக்கி இருக்குன்னு அமீர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஞானவேல் ராஜா அதுக்கு சரியான பதில் சொல்லலை.
இப்போ இந்த படத்துக்குமே சூர்யா தான் வந்து ஞானவேல் ராஜா வந்து ரெஃபர் பண்ணறாங்க சார். சிவாவுக்கு வந்து இந்த படத்தை நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா தான் ஞானவேல் ராஜா வந்து ரெஃபர் பண்ணறாமே சார். இப்போ
நடந்தது என்னென்னா, இந்த படம் விடுதலை சிறுத்தை அதாவது சிறுத்தை சிவா படம் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சூர்யா இவர் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, நான் ஏற்கனவே கோச்சடையான் படம் எடுத்தேன், அது கா காமிக் படமாக ஆகிப்போச்சு, சிறு சின்ன பசங்க படமாக ஆகிப்போச்சு, அதனால் நான் இது வரைக்கும் வரலாற்று படம் பண்ணலை, அதனால் எனக்காக ஒரு வரலாற்று கதை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கதை படித்து பார்த்து ரஜினிகாந்த் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் அவர் டேட்ஸ் இல்லை. இதுக்கடையில் இப்போ சூர்யாவும் அதே மாதிரி சொன்னோடனே கே ஞானவேல் ராஜாட்ட அந்த கதையை சொல்லியிருக்காரு. சில ரஜினிகாந்துக்கு சொல்லப்பட்ட கதையிலேருந்து சிறு மாற்றங்களோட சொல்லியிருக்காரு. உடனே அவர் சூர்யா வச்சு இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நடந்தது.
சரி, இப்போ இந்த படம் வந்து சரியா போகலை அப்படிங்கிறப்போ இதற்கான பின் விளைவுகளை யார் சரி தப்பா? ஏன்னா சூர்யா ஃபேமிலின்றனால அவங்களுக்குள்ளேயே பேசி சரி செஞ்சுப்பாங்களா இப்போ? ஏன்னா அந்த வருமானம் நானூறு கோடியை தொடுமா அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஆகி போயிருச்சு இன்னைக்கு இன்னைக்கான
ஏங்க தயா நஷ்டம்னாலும் தயாரிப்பாளர் தான், லாபம்னாலும் தயாரிப்பாளர் தான். அதை எப்படி சூர்யா ஃபேமிலி எதுக்கு பொறுப்பேற்றுக்கும்?
எல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஒன்று மண்ணா இருந்தாங்களா? அப்படின்னா எதுக்கு கார்த்தி படத்தை பாதியில் விட்டுட்டு போனார் கா ஞானவேல் ராஜா? இன்னும் அந்த பஞ்சாயத்து தீராம தான் இருக்குது. அதனால் அது எந்த சூழ்நிலையிலும் சிவகுமார் ஃபேமிலியோ சூர்யாவோ கார்த்தியோ அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது. ஆனால் ரெண்டாவது ப பாகம் வருது, அது கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதனுடைய இழப்பை அதில் சரி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படத்தில் கார்த்தி சூர்யா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. சூர்யா கதாநாயகன், கார்த்தி வில்லன். ஸோ முதல்ல தடவையாக வில்லனை அடிக்கிறார் கார்த்தி, அதுவும் அண்ணன் தம்பி மோதுறாங்க. அதனால் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும். அதில் திரைக்கதை ஒழுங்காக இருக்கும் பட்சத்தில் ஓடுவதற்கு வாய்ப்பும் உண்டு.
ஸோ இப்போ இந்த படத்துல அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குன்ற இருக்காதுன்றனால ஞானவேல் ராஜா அதை தைரியமா ப்ரொடியூஸ் பண்ணுவாரா சார் இப்போ திருப்பி அந்த இதுக்கு?
ஏங்க ஏற்கனவே எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிட்டுங்க படம் லம்ப.
இல்ல திருப்பி இந்த இந்த கார்த்தி இதெல்லாம் ஆட் பண்ணோம் உள்ள அந்த போர்ஷன்லாம் இன்னும் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஏங்க பதினஞ்சு நாள் ஏற்கனவே ஷூட் பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் அதில் வந்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் எடுத்ததா வந்துச்சு இல்லை இல்லை. அதனால் இன்னொரு பத்து நாள் ஷூட்டிங் தேவைப்படும், அவ்வளோதான். அதனால் அதுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. அதனால் அந்த படம் சரியாக ஓடும்போது இந்த இந்த லாஸ் சரியாயிரும். லாஸ்ன்னு சொன்னால்
இப்போ சூர்யாவுக்கு வந்து இந்த படம் வந்து மார்க்கெட்ல எப்படி சார் கொடுக்கும்? ஏன்னா ஆல்ரெடி தியேட்டர்ல இல்லாம ஓடிடில சூர்யாவுக்கு நல்ல ஒரு பேர் கிடைச்சிருச்சு, சூரரை போற்று, அதுக்கப்புறம் ஜெய்பீம் மாதிரியான இதெல்லாம். இந்த மாதிரி தியேட்டர் ரிலீஸ் பண்ற படங்கள் எல்லாமே வரிசையா சரிவை சந்திச்சுட்டு இருக்குன்றது அவருக்கு எந்த மாதிரி இருக்கும் சார் இப்போ?
இல்லைங்க, வீட்டில் உட்காந்து பார்க்குறவங்க சூர்யாவுக்கு அதிகம், தியேட்டரில் காசு கொடுத்து படம் பார்க்குறவங்க கம்மி. ஸோ ஃபேன்ஸு கம்மியாக இருக்காங்க, பட் வியூயர்ஸ் அதிகமாக இருக்காங்க. இப்போ சில படங்கள் வந்து தியேட்டரில் நல்லா போகாது, அதே படங்கள் வந்து ஓடிடியில் நல்லா கலெக்ஷன் ஆகும். அதனால் ஓடிடியில் வருமானம் வரும்போது எல்லாம் ச எல்லாம் வருமானம் தானே. கே ஞானவேல் ராஜா ஓடிடியில் நல்ல வருமானம் வந்தால் அவருக்கு தான் லாபம். அதனால் இது வந்து அதாவது தே சூர்யாவுக்கு ஒரு மற்ற நடிகர்கள் அஜித், கமல், விஜய், மாதிரி தேட்டருக்கு ஆட்கள் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல். அதனால் வீட்டில் அந்த மாதம் ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா செ செலுத்தி நெட்ஃப்ளிக்ஸு அமேசானில் பார்க்குறாங்கள, அதை பார்க்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ஸோ இந்த படத்துல அதை ஒர்க் பண்ணவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க சார்? கூட நடிச்சவங்களா இருக்கட்டும், இல்லை ஆட்கள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஏன் ஆட்கள் யாருமே அடையாளம் தெரியலங்க. ஏன்னா எல்லாம் எல்லாம் கற்காலத்தை சேர்ந்தவங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் முதல்ல வந்து அப்டேட்டு இந்த கற் இந்த தற்காலிக இப்போ உள்ள மனுஷனாக வருவார் க சூர்யா. அப்போது ரெடின் கிங்ஸ்லி, யோகி பாபுலாம் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அதேமாதிரி திஷா பத்தானியும் நல்லா நிறைய கவர்ச்சி காமிச்சிருக்காங்க. அந்த ஓப்பனிங்க்கும் அதாவது என்னென்னா பாயாசமும் சாம்பாரும் கலந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த எனக்கெல்லாம் அந்த பதினஞ்சு நிமிஷம் கதை நல்லா பிடிச்சிருந்தது. நல்லா தமாஷா இருந்தது. கே எஸ் ரவிக்குமார்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து குற்றவாளிகளை பிடிக்கிற ஒரு போலீஸ் இன்ஃபார்மர் நடிச்சிருப்பார் சூர்யா. அந்த சீன் நல்லா தான் இருந்துச்சு, காமெடியாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரெடின் கிங்ஸ்லி ஒரு பக்கம், ஒரு பக்கம் யோகி பாபு, ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆனால் மற்றபடி இதில் வந்து ந நடித்த நடிகர்கள் பலர் அடையாளமே தெரியல. கோவை சரளா உட்பட அடையாளம் தெரியல. ஏன்னா கற்கால மனிதராக நடித்ததுனால தாடி மீசை அப்புறம் அந்த மாதிரி முகத்துலலாம் கரும்புள்ளி செம்புள்ளி வச்சு அதனால் சரியாக யார் என்ன ஆர்டிஸ்ட்டுங்கிறது கண்டுபிடிக்க முடியல, அடையாளமே கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு குறை தான்.
அதே மாதிரி சிவா அவர்களோட படத்தெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கிராமத்து சார்ந்தோ இல்லை இந்த மாதிரி ஒரு பாணியில் இருக்குமோ டக்குன்னு இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிறது சிவாவால கேரி பண்ணி கொண்டு போக முடிஞ்சா சார் படத்துல?
அதுதான் குழப்பம். அதாவது ஒரு முதல்ல அரை மணி நேரம் சூர்யா போலீஸ் இன்ஃபார்ம் வருவார். அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போயிடுவாங்க. காட்டுக்குள்ளே ஒரே இருட்டுக்குள்ளே ஒரே சண்டை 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 சண்டை. அந்த சண்டைக்கு காரணம் என்பதை திரைக்கதையில் சரியாக வ சொல்லலை, சொல்ல முடியலையா என்னன்னு தெரியல, சொல்லலை. திடீர்னு நட்டி வில்லன் ஆயிடுவார், சூர்யா கதாநாயகன் ஆயிடுவார், நட்டியை உயிரோட எரிச்சிடுவார், பையன் வருவான், பையன் இவரை கொல்ல முயற்சி பண்ணுவான். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. மற்றபடி வெள்ளைக்காரங்க வந்து ரெண்டு நட்டியை வந்து சூர்யாவோட சம்மந்தப்பட்டதான் நட்டி. ஆனால் அவங்க எல்லாரையும் கொல்றதுக்கு சு நட்டி ஆதரவு கொடுப்பாரு. அந்த மாதிரியான விஷயம்.
ஸோ அதனால சிவாவால இந்த படத்தை எப்படி எடுத்துருக்காரு? சிவா அவருக்கான இதில் எடுத்திருக்காரா இல்லை அவர் வந்து வெளியே போய் இந்த படத்தை வந்து பண்ணிருக்காரு?
எங்கள் பாகுபலி ஆர்ஆர்ஆர் படங்களை பார்க்கும்போது பேட்டர்ன் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி திரைக்கதையில் ஒரு விறுவிறுப்பு, பரபரப்பு, ஒரு திடீர் திருப்பங்கள்லாம் இல்லை இல்லை. அதான் மற்றபடி ஒளிப்பதிவாளர் வெற்றிலாம் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த ஹாலிவுட் படங்களில் வர்ற மாதிரி இந்த முதலையோட போடுற சண்டை, முதலையை தூக்கி சூர்யா வீசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் எந்த குறையும் இல்லை. அதாவது திரைக்கதையில் ஒரு சீரான திரைக்கதை, விறுவிறுப்பாக அந்த திருப்பங்களெல்லாம் சரியாக சொல்ல முடியல சிவாவாலன்னு தான் சொல்ல முடியும்.
ஸோ நிறையா படங்களை வந்துட்டு பார்ட் ஒன் எடுப்பாங்க, பார்ட் டூ எங்கே வருதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியாவே ஆயிரும். எப்போ வரும் எப்போ வரும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு நிறைய படங்கள் வந்துட்டு போயிருச்சு. அந்த மாதிரி கங்குவாவும் இடம் பெறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ சமீபத்தில் போயிட்டு இருக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம்.
ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, பத்து நாள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க கார்த்திகை வச்சு, அது அரை நாள் ஷூட்டிங் கூட வரல. அப்போ ரெண்டாவது படம் கண்டிப்பாக, ரெண்டாவது பார்ட்டு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா முதல் பார்ட்டு சூர்யாவுக்கு, ரெண்டாவது பார்ட்டு சூர்யா அண்டு கார்த்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ அதுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாகும் இல்லையா?
ஸோ அதே மாதிரி சார், இந்த வேட்டையன் படம் ரிலீஸ் பண்ணும்போது தான் எங்கள் அங்குவாங்க ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. எங்க வேட்டையன் சரியா ஓடிடாதா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு சார். ஒருவேளை இந்த ரெண்டு படமும் சேர்ந்து வந்திருந்தா,
இன்னும் கொஞ்சம் நஷ்டம் அதிகமாக இருக்கும். அதாவது ச வேட்டையனுக்கு தான் நிறைய பேர் போயிருப்பாங்க. இல்லை இந்த கங்குவா சோலோ வந்ததுனால அமரன் படத்தை விட முத நாள் வசூல் அதிகம்னு தயாரிப்பாளர் தலைவர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் நஷ்டம் வருமானம் இல்லை அப்படிலாம் சொல்கிறது தவறான தகவல்.
ஏன்னா இப்போ ஞானவேல் ராஜா தான் அதிகமா வந்து விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா இந்த ஆடிலான்ஸ்ல பேசும்போதும் இன்னும் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்க, இதே இடத்துல நம்ம வந்து வெற்றி கொண்டாட்ட ஒரு விழா நடத்த போறோம், இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு போட்டியா எந்த படம் வர்றதுக்கும் பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் பேசுனாலதான் அந்த படம் வந்து சரியா போகாம போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி இப்ப ஞானவேல் ராஜா பக்கம் வந்து எல்லாருமே திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இவர் ஏன் இவ்வளவு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷன் வந்து தயாரிப்பாளர் தா காக்கைக்கும் தன் குஞ்சு பொண்ணு குஞ்சுன்னு தான் சொல்லுவார். என் படம் நல்லா இல்லை நல்லா இருக்காருன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணுன்னு சொல்லத்தான் செஞ்சார். அது தப். ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய படத்தை ஆகா ஓகான்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அது படத்தை பார்த்த பிறகு தெரியும். ஆனால் கண்டிப்பாக ரெண்டாவது கங்குவா வரும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா நான் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண நானூறு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொரு இதுவும் வரும். இன்னொன்று, படம் நல்லா இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் இது வரைக்கும் அந்த தேர்ட் டே தேர்ட் டே வரைக்கும் நல்லா தான் கலெக்ஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா அமரன் இதுக்கு அமரனை ஒப்பிடுறாரு விநியோகஸ்தர்கள், அமரனோட நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரியான தகவல்கள் ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் இந்த மாதிரி தகவல் வருது. ஸோ ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்ச பிறகு தான் அந்த வசூலுங்கிறதே சரியான வசூலை முதல்ல யாரும் சொல்ல முடியாது. அது ரெண்டு வாரம் கழிச்சு தான் தெரியும். அது தயாரிப்பாளர் சொல்கிற தகவல் தான் உண்மை.
Okay okay sir, thank you sir, நன்றி சார்.